வணக்கம். நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு நாம ராபின் ஷர்மா எழுதின ஒரு முக்கியமான book Who Will Cry When You Die, அதாவது நீங்க இறக்கும்போது யார் அழுவாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப நல்ல புத்தகம் இது.
இது வாழ்க்கைய எப்படி இன்னும் அர்த்தமுள்ளதா ஒரு நிறைவோட வாழலான்னு 101 சின்ன சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டிப்ஸ் கொடுக்குது.
கரெக்ட். இது ஒரு தடவை படிச்சுட்டு வைக்கிற மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல. திரும்ப திரும்ப படிச்சு இதுல இருக்கிறத எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வரலான்னு யோசிக்க வைக்கும்.
அந்த தலைப்பே நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா? நாம போனதுக்கு அப்புறம் என்ன விட்டுட்டு போறோம், என்ன மாதிரியான ஒரு லெகசி, அதாவது மரபு.
ஆமா. சரி வாங்க, இந்த புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா அலசுவோம். நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற, நம்மள சிந்திக்க வைக்கிற சில ஐடியாஸை பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கைய உருவாக்க ஹெல்ப் பண்ணும்.
சரி, முதல்ல ஆரம்பிப்போமா? புக்ல ஆசிரியர் முதல்ல கேட்கிற கேள்வியே ரொம்ப பெருசு. நம்மளோட காலிங், நம்மளோட அழைப்பு என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றாரு.
ஆமா, நீங்க ஏன் இங்க இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
கரெக்ட். வெறும் பொழப்பு நடத்துறதை தாண்டி நமக்கு பிடிச்ச விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை அமைக்கணும்னு சொல்றாரு.
இது சில பேருக்கு பெரிய கேள்வியா இருக்கலாம், எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு.
ஆமா, அதுதான்.
ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இது எப்பவும் ஒரு பெரிய உலகத்தையே மாத்திர லட்சியமா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ஓஹோ.
உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ, எது ஒரு சின்ன உற்சாகத்தை தூண்டுதோ, அத உங்க அன்றாட வேலைகள்ல கொண்டு வரதுதான் முக்கியம்னு சொல்றாரு.
சரி சரி.
இங்கதான் ரெண்டாவது அத்தியாயம் ரொம்ப பொருந்துது. தினமும் ஒரு தெரியாத நபருக்கு கருணை காட்டுறது, கைண்ட்னஸ் டு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்.
ஆமா, அதை பார்த்தேன்.
சின்ன சின்ன கருணை செயல்கள் கூட எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு இது காட்டுது. நமக்கும் சரி, மத்தவங்களுக்கும் சரி.
இது நல்ல பாயிண்ட். பெரிய நோக்கத்தை தேடும்போதே இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் மூலமாவும் ஒரு அர்த்தம் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஐடியா மெயின்டைன் your perspective சொல்றது.
ஆமா, பார்வைய பராமரித்தல்.
வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது இது ஒரு வருஷத்துல முக்கியமா இருக்குமான்னு நம்மள நாமளே கேட்டுக்கணும்னு சொல்றாரு.
நிச்சயமா. இது சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம படுற மன அழுத்தத்தை ரொம்பவே குறைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரு எமோஷனல் பேலன்ஸ் கிடைக்கும். அந்த சூழ்நிலையோட தீவிரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி பார்க்க உதவும்.
அது கூடவே ஆசிரியர் பிராக்டிஸ் டஃப் லவ் பத்தியும் சொல்றாரு. கடினமான அன்பு.
அதுவும் முக்கியம்.
அதுனா மத்தவங்க கிட்ட கடுமையா இருக்கிறதா இல்ல வேறயா?
இல்ல இல்ல, முக்கியமா நம்ம மேலேயே நாம காட்ட வேண்டிய டஃப் லவ் அது.
ஓ, நமக்கே நாமா?
ஆமா, நமக்காக உயர்ந்த ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிக்கிட்டு அதுக்கு நம்மள நாமளே பொறுப்பேத்துக்க வைக்கிறது, நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர்றது, சோம்பேறித்தனத்தை தள்ளி வைக்கிறது, சுலபமான வழியை விட எது சரியோ அதை தேர்ந்தெடுக்கிறது.
சரி,
இது ஒரு மாதிரி செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கத்தை பத்தினது.
ஓகே ஓகே. சுய முன்னேற்றத்துக்கு இது ரொம்ப முக்கியம்.
இதுக்கு நம்ம முன்னாடி பேசின அந்த பெர்ஸ்பெக்டிவ் ஹெல்ப் பண்ணும். எது முக்கியம்னு தெரிஞ்சா அதுக்காக நம்மள தள்ளிட்டு போக முடியும்.
புரியுது.
அடுத்து ஜேர்னலிங் பத்தி பேசுறாரு, நாட்குறிப்பு எழுதுறது.
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான டூல்.
அது எப்படி நம்மள தத்தி புரிஞ்சுக்க உதவும்னு சொல்றாரு.
நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், பயம், சந்தோஷம் எல்லாத்தையும் எழுதும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். அது நம்மளோட நாமளே பேசிக்கிற மாதிரி.
சுய பரிசோதனைக்கு.
கரெக்ட். நமக்குள்ள இருக்கிற சிக்கல்களை அவிழ்க்க உதவும். நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சி, நம்மளோட எவல்யூஷனை ட்ராக் பண்ண ஒரு ரெக்கார்டு மாதிரி இருக்கும்.
நல்ல ஐடியா. அதோட ஆனஸ்டி பிலாசபி வளர்க்கணும்னு சொல்றாரு, நேர்ம தத்துவம்.
ஆமா, நம்ம கிட்டயும் சரி மத்தவங்க கிட்டயும் சரி முழுசா உண்மையா இருக்கிறது மன அமைதிக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
அது கஷ்டமாச்சே சில சமயம்.
கஷ்டம்தான், ஆனா நீண்ட காலத்துல அதுதான் நிம்மதியை கொடுக்கும். அதுபோல ஆனர் your past, கடந்த காலத்தை மதிக்கணும்னு சொல்றாரு.
அதுலேருந்து பாடம் கத்துக்கணுமா?
அதேதான். கடந்த கால தப்ப நினைச்சு வருத்தப்படுறதோ இல்ல அதை கண்டுக்காம விடுறதும் இல்ல, அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம்னு பார்க்கணும்.
சரி, அப்புறம் காலை நேரத்தை சரியா ஆரம்பிக்கிறது பத்தி ஒரு சாப்டர் இருக்கு, ஹோலி அவர், புனித நேரம்னு.
ஆமா, நாளைய எப்படி ஆரம்பிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
தியானம், உடற்பயிற்சி, இன்ஸ்பயர் பண்ற மாதிரி வாசிக்கிறது, இப்படி மனசுக்கும் உடம்புக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கிற மாதிரி நாளை தொடங்கணும்னு சொல்றாரு.
இது டைம் மேனேஜ்மெண்ட்ல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி நமக்கு முக்கியம் இல்லாத விஷயங்களுக்கு முடியாதுன்னு அழகா சொல்ல கத்துக்கணும். Learn to say no gracefully.
ஆமா, இது நம்ம கலாச்சாரத்துல கொஞ்சம் சவால் நிறைஞ்சது இல்ல? மத்தவங்கள நோகடிக்காம எப்படி சொல்றது?
அதுக்கு தான் கிரேஸ்ஃபுல்லின்னு சொல்றாரு. மென்மையா ஆனா உறுதியா நம்ம நிலைய சொல்லலாம். நம்ம நேரம், நம்ம சக்தி ரொம்ப முக்கியம் இல்லையா? அத நாம தான் பாத்துக்கணும்.
கரெக்ட். நம்ம நேரத்தையும் சக்தியையும் இது பாதுகாக்கும். அப்புறம் வாராந்திர ஓய்வு, வீக்லி சபாட்டிக்கல் பத்தியும் சொல்றாரு.
ஆமா, ஒரு நாள் முழுசா ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு.
உள் வலிமையை வளர்க்கறது பத்தியும் சில விஷயங்கள் சொல்றாரு. நம்ம கூட நாமளே பேசிக்கிறது, talk to yourself.
Positive self talk, நேர்மறையான சுய பேச்சு, அது ரொம்ப முக்கியம். நம்ம உள் உரையாடல் எப்படி இருக்குங்கிறது நம்ம மனநிலைய பாதிக்கும்.
அப்புறம் கவலையை கையாள ஒரு டெக்னிக், ஷெட்யூல் வரி பிரேக்ஸ், கவலை இடைவேளை. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, கேட்க வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இது ஒர்க் ஆகும். நாள் பூரா கவலைப்பட்டு நம்ம சக்தியை வீணடிக்காம அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி அப்ப மட்டும் அதை பத்தி யோசிக்கிறது.
ஒரு குறிப்பிட்ட டைம்ல மட்டும் கவலைப்படுறதா?
ஆமா, ஒரு 15-20 நிமிஷம். அப்போ கவலைகளை லிஸ்ட் போடலாம், என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். மத்த நேரத்துல அந்த எண்ணம் வந்தா ஓகே, என்னோட வரி பிரேக்ல பாத்துக்கலாம், தள்ளி போடலாம்.
ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர மாதிரி.
அதேதான். அதோட குழந்தை மாதிரி இருக்கணும்னு சொல்றாரு.
மாடல் எ சைல்டு.
வியப்பு, ஆர்வம், சந்தோஷத்தோட உலகத்தை பாக்குறது.
கரெக்ட். சில சமயம் நாம ரொம்ப சீரியஸ் ஆகிடுறோம்.
ஆரோக்கியத்தை பத்தியும் விடல. கேர்ஸ் த கெம்பிள், நம்ம உடம்ப கவனிச்சுக்கிறது. ஆமா, உடற்பயிற்சி, நல்ல சாப்பாடு, தூக்கம் இதெல்லாம் சொகுசு இல்ல, அத்தியாவசியம்னு சொல்றாரு.
சரி, அப்புறம் அமைதியா இருக்க கத்துக்கிறது, லேர்ன் டு பி சைலண்ட். பிரச்சனைகளை வரங்களா பாக்குறது, சீ ட்ரபிள்ஸ் அஸ் பிளெஸிங்ஸ். நிறைய சிரிக்கிறது, லாஃப் மோர். இதெல்லாம் சிம்பிளா இருந்தாலும் பவர்ஃபுல்லான ஐடியாஸ்.
நிச்சயமா. ஒவ்வொன்னும் நம்ம உள் அமைதியையும் நம்மளோட ரெசிலியன்ஸ், அதாவது மீள்திறனையும் அதிகமாக்கும்.
உறவுகள் பத்தி பேசும்போது அந்த லவ் அக்கவுண்ட் உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காதல் கணக்கு.
ஆமா, நல்ல உவமை அது. உறவுகள் ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி.
நல்லது செஞ்சா டெபாசிட்,
கெட்டது பண்ணா வித்ட்ரால்ஸ்.
அப்போ டெபாசிட் நிறைய பண்ணணும்.
கண்டிப்பா, அதுக்கு நேரம் ஒதுக்கணும். அப்புறம் மத்தவங்களோட பார்வையில இருந்து பாக்குறது, get behind people's eyeballs, empathy, பச்சாதாபம்.
அது உறவுகளை பலப்படுத்தும். சரி, நேர மேலாண்மைக்கு வேற என்ன சொல்றாரு?
அந்த 80-20 ரூல். ஆமா, பரேட்டோ விதி. நம்ம 80% ரிசல்ட்ஸ் வந்து 20% முயற்சியில இருந்து தான் வருதுன்னு சொல்றது.
அப்ப அந்த முக்கியமான 20% என்னென்ன கண்டுபிடிச்சு அதுல கவனம் செலுத்தணும்.
கரெக்ட். எல்லா வேலையும் ஒண்ணு இல்ல, எது முக்கியமோ அதுக்கு முதலிடம் கொடுக்கணும். இதோட பயண நேரத்தை, டிரான்சிட் டைமை கத்துக்கிறதுக்கு பயன்படுத்த சொல்றாரு. Travel university.
Audio books கேட்கறது, பாட்காஸ்ட் கேட்கறது மாதிரி.
ஆமா, நேரத்தை வீணாக்காம.
பயத்தை எதிர்கொள்றது, டூ what you fear. பெரிய வேலையை கொஞ்சம் கொஞ்சமா செய்ய ஸ்விஸ் சீஸ் மெத்தட் பயன்படுத்துறது. இதெல்லாம் நல்ல நடைமுறை டிப்ஸ்.
ஆமா, அந்த பெரிய வேலையில சின்ன சின்ன ஓட்டைகளை போட்டு முடிக்கிற மாதிரி.
குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு don't forget the ஃபேமிலின்னு ஞாபகப்படுத்துறாரு.
ரொம்ப முக்கியம். அதோட அடிக்கடி நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு மந்திர கேள்வி, மேஜிக் கொஸ்டின் சொல்றாரு.
என்ன அது?
What is the best use of my time right now?
இந்த நேரத்துல என் நேரத்தோட சிறந்த பயன்பாடு என்ன?
ஓ, இது ஒவ்வொரு நிமிஷமும் யோசிக்க வைக்கும்.
ஆமா, நம்மள ஃபோக்கஸ்டா வைக்கும்.
அப்புறம் புகார் சொல்றத நிறுத்திட்டு வாழ ஆரம்பிக்கிறது. Stop complaining and start living.
அது ரொம்ப முக்கியம். புகார் சொல்றது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. அதுக்கு பதிலா நம்மகிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து நன்றி சொல்லணும்.
புது ஐடியாஸ் கண்டுபிடிக்க மைண்ட் ஸ்டார்மிங் டெக்னிக் யூஸ் பண்றது, வாழ்க்கை முழுக்க கத்துக்கிட்டே இருக்கிறது, be a life long learner, இதெல்லாம் தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு.
ஆமா, கத்துக்கிறதுக்கு முடிவே இல்ல. அப்புறம் வார்த்தைகள் நம்ம உலகத்தை உருவாக்குதுன்னு சொல்றாரு. Words shape your world.
அப்போ பாசிட்டிவான சக்தி வாய்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும்.
நிச்சயமா. ஒரு மரம் நடுங்கன்னு சொல்றத நேரடியாவும் எடுத்துக்கலாம், உருவகமாவும் எடுத்துக்கலாம்.
நமக்கு பிறகும் நிலைச்சு நிக்கிற மாதிரி விஷயங்கள்ல முதலீடு செய்யறது.
அட்டில்லா நம்மளோட மரபு, நம்ம லெகசிய உருவாக்குறது.
அதுக்குன்னு ஒரு லெகசி ஸ்டேட்மெண்ட், மரபு அறிக்கை உருவாக்க சொல்றாரு. நாம எப்படி நினைவு கூறப்படணும்னு வரையறுக்கிறது.
ஆமா, அதோட நம்ம சொந்த இறுதி ஊர்வலத்தை கற்பனை செஞ்சு பார்க்க சொல்றாரு. Imagine your own funeral.
இது கொஞ்சம் கஷ்டமான பயிற்சி மாதிரி தெரியுதே.
ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அங்க மத்தவங்க நம்மள பத்தி என்ன பேசணும்னு விரும்புறோமோ அதுக்கேற்ற மாதிரி இப்ப வாழ ஆரம்பிக்கணும். நம்ம மதிப்புகளை இது தெளிவுபடுத்தும்.
நம்ம முன்னுரிமைகளை சரி செய்ய உதவும்.
ஆசிரியர் திரும்ப திரும்ப சொல்றது சிம்பிளான விஷயங்களோட முக்கியத்துவத்தை தான். ரோஜாக்களை நுகர நில்லுங்க.
Stop to smell the roses.
நிகழ்கணத்துல கவனம் செலுத்துறது.
குடும்பத்தோட ஒன்னா சாப்பிடுறது.
Have a family meal.
ஒரு சந்தோஷ பட்டியல.
ஜாய் லிஸ்ட உருவாக்குறது.
ஆமா, நமக்கு எது நிஜமான சந்தோஷத்தை தருதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது.
நம்ம வாழ்க்கைய ஒரு கலைப்படைப்பா மாத்துங்கன்னு சொல்றாரு.
Make your life a work of art. தவறுகள்ல இருந்து கத்துக்கோங்க.
Learn from your mistakes.
தப்பு பண்ணா துவண்டு போகாம அதுல இருந்து பாடம் கத்துக்கணும்.
கடைசியா மறுபடியும் அந்த மரம் நடுறத சொல்றாரு.
பங்களிக்கும் வாழ்க்கைய வாழுங்கன்னு சொல்றாராம்.
மிக சரியா சொன்னீங்க. நம்ம போனதுக்கு அப்புறமும் மத்தவங்களுக்கு பயன் தர்ற மாதிரி செயல்களை செய்யணும். அர்த்தமுள்ள வாழ்க்கைங்கிறது ஒரு சேவை வாழ்க்கை. கான்ட்ரிபியூஷன், அதுதான் உண்மையான நிறைவு.
வாவ், இந்த புக் நிஜமாவே நிறைய ஆழமான விஷயங்களை ரொம்ப அழகா சிம்பிளா சொல்லுது. நாம இங்க சில முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் பேசியிருக்கோம். 101ஐயும் பேச முடியாது.
ஆமா, ஆனா முக்கியமான சாராம்சத்தை ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இந்த உரையாடல் கேட்டவங்களுக்கு அவங்க வாழ்க்கைய இன்னும் அர்த்தமுள்ளதா சந்தோஷமா மாட்டிக்கிறதுக்கு சில ஐடியாஸ் கொடுத்திருக்கோம்னு நம்புறேன்.
இந்த உரையாடலை வேணும்னா நீங்க மறுபடியும் ஒரு முறை கேட்டு இதுல சொன்ன விஷயங்களை எப்படி உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இது ஒரு கோட்பாடு இல்ல, ஒரு பயிற்சி.
இன்னைக்கு இந்த விவாதத்திலிருந்து நீங்க கத்துக்கிட்டதை வச்சு நீங்க உருவாக்க விரும்புற அந்த மரபை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரே ஒரு செயல் என்னவா இருக்கும்? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அது ஒரு சின்ன செயலா இருந்தாலும் பரவாயில்ல, ஆரம்பிக்கிறது தான் முக்கியம்.
சரி, இது மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள கலந்துரையாடல்களை தொடர்ந்து கேட்க இந்த உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு நல்ல கலந்துரையாடலில் சந்திப்போம்.
நன்றி.